சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், அடுத்த மூன்று நாட்களில் உங்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்குமா? எளிதாக தெரிந்து கொள்ள வாய்ப்பு. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. வருகின்ற நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து மகளிர் உரிமைத் தொகை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் பணம் வழங்கப்படும் அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கான களப்பணிகள் முடிந்துவிட்டது. இதற்கிடையே மகளிர் உரிமைத் தொகை திட்டம் விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ள முடியும் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விண்ணப்பங்களை எளிதாக பின்வரும் வழியில் அறிய முடியும் என்று தற்போது வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுக்கு பணம் வருமா என்பதை தெரிந்து கொள்வது எப்படி என்றால், உங்களுடைய வங்கிக் கணக்கில் இந்த இரண்டு மூன்று வாரங்களாகவே ஒரு ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. அப்படி ஒரு ரூபாய் யாருக்கெல்லாம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறதோ அவர்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகையானது கண்டிப்பாக வரவு வைக்கப்படும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி என்ற அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.